வணக்கம், welcome to Lotus NEET biology Tamil YouTube channel. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ PGTRB 2024-25 Tamil தகுதி தேர்வு இருக்குமா இருக்காதா அப்படின்ற டாப்பிக்கில் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி PGTRB Tamil தகுதி தேர்வு இருக்குமா இருக்காதான்னு பார்த்தோம். ஸோ எதுக்காக இதை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து பண்ணாக்கா லாஸ்ட்டு வந்து பண்ணாக்கா ஒரு 10 இயர்ஸுக்கு மேலாக இருந்த அந்த ஓல்டு பிஜிடிஆர்பிக்கான சிலபஸ் வந்து பண்ணாக்கா சேஞ்ச் ஆகிட்டு நியூ சிலபஸ் வந்து பண்ணாக்கா நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த நியூ சிலபஸ் அப்படின்றது வந்துடுச்சு. வந்து ஒரு 10 டேஸ் கிட்ட, ஒரு 1 வீக் 10 டேஸ் கிட்ட ஆகிடுச்சு. அப்போ வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வுக்கு ஆல்ரெடி ஒரு சிலபஸ் இருந்தது. அந்த சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு ஒரு கொஷின் இருக்கும். ஸோ இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கான சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா அப்படின்றதுக்கு நிறைய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து பண்ணாக்கா சிலபஸ் நமக்கு கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுக்கான சிலபஸ் வந்து பண்ணாக்கா இப்போ தான் கொடுத்துருக்காங்க, ரீசெண்டாக தான் வந்தது. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது அந்த சிலபஸ் மாறத்துக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. அடுத்து தமிழ் தகுதி தேர்வுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னா, டோட்டலாக வந்து பண்ணாக்கா 50 மார்க்கு கொஷின்ஸ் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வில் வந்து பண்ணாக்கா டோட்டலாக 50 மார்க்கு கொஷின்ஸ் இருக்கும். டோட்டலாக எத்தனை கொஷின்ஸ் அப்படின்னாக்கா 30 கொஷின்ஸ் இருக்கும். டோட்டலாக வந்து பண்ணாக்கா 50 மார்க்கு கொஷின்ஸ் வந்து பண்ணாக்கா 30. இதில் வந்து பண்ணாக்கா 1 to 20 questions வந்து பண்ணாக்கா இருக்கும். ஃபஸ்ட்டு 1 to 20 question, 30 questions சொன்னோம் இல்லையா, அதில் 1 to 20 question, ஒரு கொஷினுக்கு வந்து பண்ணாக்கா 2 மார்க்கு. ஸோ அப்போ இதில் வந்து பண்ணாக்கா எத்தனை மார்க் வந்துடும்? 40 மார்க் வந்துடும். அடுத்து வந்து பண்ணாக்கா 21லேருந்து 30, இது ஒரு 10 கொஷின் இருக்குது. ஒரு கொஷினுக்கு 1 மார்க்கு. அப்போ டோட்டலாக எவ்வளோ கொஷின் வந்து எவ்வளோ மார்க் வந்துடுச்சு? ஸோ 50 மார்க் வந்துடுச்சு. அப்போ இந்த 50 மார்க்கில் நம்ம எவ்வளோ எடுத்தால் பாஸ் அப்படின்னாக்கா 20 மார்க் எடுத்தால் பாஸ். இதுதான் வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வுக்கான எக்ஸாம் பேட்டர்ன். அடுத்து தமிழ் தகுதி தேர்வு ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ இந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட் எக்ஸாமுக்கோ நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு எக்ஸாம் ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன படித்தா போதும் அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பண்ணாக்கா அந்த தமிழை பற்றி வந்து பண்ணாக்கா ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து பண்ணாக்கா 9th book plus 10th book நீங்கள் தரவாக படிச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு இதில் எடுக்கிற மார்க் வந்து பண்ணாக்கா நமக்கு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் எடுக்கிற மார்க்கு ஓவராலாக நம்மளுடைய மெரிட் லிஸ்ட்டில் வந்து பண்ணாக்கா ஆட் ஆக போகிறதில்ல. இது ஜஸ்ட்டு வந்து பண்ணாக்கா தகுதி தேர்வுக்கான தகுதி தேர்வு தான். இப்போது அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க் எடுத்தால் பாஸ். அப்போ 20 மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம 9th and 10th book எடுத்தால் படித்தா போதும். ஸோ யார் அப்படின்னா ஆல்ரெடி நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிருக்கேன், இல்லை வந்து பண்ணாக்கா டெட்டுக்கு படிச்சிருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து பண்ணாக்கா இந்த ரெண்டு புக்கு படித்தா போதும். மற்றவங்க ஸோ நான் இதுக்கு முன்னாடி டெட்டுக்கும் படித்ததில்லை, டிஎன்பிஎஸ்சிக்கும் படித்ததில்லை அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் கம்பல்சரி வந்து பண்ணாக்கா 6த்துலேருந்து 10th book வரைக்கும் தரோவாக படித்து தான் ஆகணும். ஏன்னா லாஸ்ட்டாக நடந்த யூஜிடிஆர்பி அதில் வந்த தமிழ் தகுதி தேர்வு கொஷின் பேப்பர் வந்து பண்ணாக்கா இருக்கிறதுலே ரொம்ப டிஃபிகல்ட்டாக வந்தது. அதுலேயும் வந்து பண்ணாக்கா நிறைய பேர் அந்த 20 மார்க் தான் பாஸ் மார்க் இருந்தாலே நிறைய பேர் வந்து பண்ணாக்கா ஃபெயிலாக இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல வந்து பண்ணாக்கா நம்ம என்ன தான் வந்து மேஜரும் எஜுகேஷன், சைக்காலஜி இதெல்லாம் வந்து பண்ணாக்கா ரொம்ப தரோவாக படிச்சிருந்தாலையும் இந்த தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்முடைய மேஜர் பேப்பர் கரெக்ஷனே பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது வெரி வெரி எசென்ஷியல். அப்போ நீங்கள் வந்து பண்ணாக்கா 6த்துலேருந்து 10th வரைக்கும் படிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்போது இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ தமிழ் தகுதி தேர்வு இருக்குமா இருக்காதான்னா இருக்குது. எவ்வளோ மார்க் டோட்டல் மார்க்னாக்கா 50 மார்க்கு. எவ்வளோ டோட்டல் கொஷின்ஸ் அப்படின்னா 30 கொஷின்ஸு. அப்போது ஃபஸ்ட்டு 1லேருந்து 20 கொஷின் வரைக்கும் வந்து பண்ணாக்கா ஒரு கொஷினுக்கு 2 மார்க்கு. 21லேருந்து 30 வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷினுக்கு ஒரு கொஷினுக்கு 1 மார்க்கு. அப்போ டோட்டலாக 50 மார்க்கு. எலிஜிபிள் மார்க் எவ்வளோ? 20 மார்க் எடுத்தால் பாஸு. என்ன படிக்கணும் அப்படின்னாக்கா 6த்துலேருந்து 10th வரைக்கும் கூடிய தமிழ் புக்கை படிக்கணும். ஸோ இதுதான் வந்து பண்ணாக்கா இன்றைக்கி சொல்ல வந்த வீடியோ. அப்போ தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, இதுக்கும் வந்து பண்ணாக்கா நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.